வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan Pirabanca sakthi. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து நம்முடைய சக்திகள், நம்முடைய வாழ்க்கையில் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய சக்திகள் என்ன அப்படின்றத பார்த்துட்ருக்குறோம். அந்த சக்திகளில் அன்பு அப்படிங்கிற ஒரு மாபெரும் சக்தி, இந்த அன்பு தான் இந்த உலகத்தையே இயக்கிட்டு இருக்கு. இந்த அன்புங்கிற சக்தியை பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோம், சரிங்களா? தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்ருக்குறோம். நான் போன பதிவில் கூட சொல்லியிருந்தேன், அன்பு அப்படின்றதுக்காக நம்மளை என்னென்னலாம் மாற்றிக்கணும், எப்படியெல்லாம் நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்கு யாரெல்லாம் தயாராக இருக்கிறீங்களோ அவங்களாம் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ இந்த அன்பு அப்படின்றது எப்படி ஒருத்தங்க மேலே நம்ம அன்பாக இருக்கிறது, எப்படி ஒவ்வொரு விஷயம் ஒவ்வொன்றின் மேலேயும் நம்ம எப்படி அன்பாக இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தோணும். அதாவது இப்போ நீங்கள் யாராவது ஒருத்தங்க மேலே காதல் வயப்படுறீங்க அப்படின்னா எப்படி அன்பாக இருப்பீங்க அவங்க மேலே? அவங்கக்கிட்ட எல்லாமே நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் பார்ப்போம். நம்ம நல்ல விஷயங்களை மட்டுமே பார்ப்போம், அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய நல்லதை பார்ப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அந்த அன்பிற்காக ஏங்குவோம், அவங்களுடைய அன்பு கிடைக்கணும்னு ஏங்குவோம். அப்போ நம்ம நினச்சா அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, அவங்க நினைக்கிறப்ப நம்ம ஃபோன் பண்ணுவோம். இந்த மாதிரி வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்புன்றது உண்மையிலேயே நீங்கள் ஒருத்தவங்க மேலே காதல் வயப்படும் பொழுது வரப்போகிற அந்த அன்பு வந்து எல்லாத்துலேயும் உங்கள் வாழ்க்கை மேலே அன்பாருங்க, உங்களுடைய வேலை மேலே அது போல் காதல் கொள்ளுங்க, உங்களுடைய வாழ்க்கை மீது காதல் கொள்ளுங்க, உங்களுடைய பெற்றோர்கள், சகோதரர்கள், நண்பர்கள், இப்படி எல்லார் மேலேயும் உங்களுடைய காதலை வந்து விரிவுபடுத்துங்க. இந்த காதல்ங்கிறது ஏதோ ஒன்றே ஒன்று நம்ம வந்து அந்த வாழ்க்கை துணைக்காக தேர்ந்தெடுக்கிறதுக்காக மட்டும் அப்படின்னு இல்லை, எல்லாமே காதல் தான். நாம் ஆனால் அதுக்கு மட்டும்தான் காதல் அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். அதனால தான் மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னமும் வேறு அன்பு மாதிரி, அன்புன்னா வேறு காதல்னா வேறு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ரெண்டுமே ஒன்று தான், அன்பு காதல் ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் நாம தான் அதை வந்து வேறு மாதிரி. இப்போ ஒரு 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 அதாவது ஒரு வாலிபன் ஒரு பெண் மேலே வச்சுருக்கான், அது ஒரு காதல் அப்படின்னா, அதுமாரி ஒரு மகன் தன்னுடைய தாயின் மீது வைத்திருக்கக்கூடிய ஒரு காதல், அந்த அன்பு காதல் தான். அது மாதிரி ஒரு தோழன் தோழி மேலே, இல்லை தோழி தோழி மேலேயோ அல்லது தோழன் தோழன் மேலேயோ வைத்திருக்கக்கூடிய அன்புக்கு பேரும் அதுவும் காதல் தான். அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகன் தன்னுடைய தாய் மேலேயோ அல்லது தாய் தன்னுடைய மகன் மேலேயோ அல்லது ஒரு சகோதரன் சகோதரி மேலேயோ அல்லது சகோதரி சகோதரன் மேலேயோ வைத்திருக்கக்கூடிய இந்த மாதிரியான எல்லா அன்புமே என்ன அப்படின்னா அதுவும் காதல் தான். ஆனால் நாம் என்னவா பார்க்கறது இல்லை அப்படின்னா அது வந்து அந்த அளவுக்கு இயங்குறது இல்லை. அந்த மாதிரி ஒரு காதலாக அதை நம்ம பார்க்குறதும் இல்லை, அந்த காதல் மாதிரியான உணர்வாக அதை நம்ம நேசிக்கிறது இல்லை. அதாவது அது வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நேசம் இருக்கிறது இல்லை, அதை வந்து ஒரு மகிழ்ச்சியாக நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதனால நமக்கு அதெல்லாம் தனியான ஒரு அன்பாக நம்ம நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே அன்பாக வரணும்னா நீங்கள் எல்லாமே மாறணும், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் மாறணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கை இது அனைத்திலுமே உங்களுடைய காதலை, நேசத்தை நீங்கள் விரிவுபடுத்தணும். எல்லாத்தையுமே நீங்கள் காதலிக்கிறீங்க, எல்லாத்தையுமே நீங்கள் நேசம் பண்ணுறீங்க. அப்போ என்னுடைய வாழ்க்கை எவ்வளோ அற்புதமாக இருக்குது, என்ன அருமையாக இருக்குது, என்னுடைய வாழ்க்கையை நான் ரொம்ப அனுபவிக்கிறேன். அது மாதிரி என்னுடைய தாயின் மீது தாயோட அன்பை வந்து நான் அப்படி நேசிக்கிறேன். என் தாய் கூட இருக்கக்கூடிய தருணத்தை வந்து அவ்வளோ ஒரு அற்புதமாக நான் கருதுகிறேன். என்னுடைய சகோதரியோடு இருக்கக்கூடிய அந்த நேரங்கள் ஒரு அற்புதமான தருணங்கள், அற்புதமான நேரம். அவங்க கூட பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் எனக்கு அவ்வளோ சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருது. அதுமாரி என்னுடைய சகோதரன் மேலே நான் பேசக்கூடிய அந்த நேரங்கள் அற்புதமான நேரங்கள். அவங்க கூட பேசுகிறது அவ்வளோ ஒரு அற்புதமான எனக்கு ஒரு மகிழ்ச்சி எனக்கு தருது. என்னுடைய தோழனோட நான் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அவ்வளோ சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருது. நான் அவனை நினைக்கிறப்ப அந்த மகிழ்ச்சி ஆனந்தத்தை அடைகிறேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாரோடையும் உங்களுடைய இந்த காதலை, இந்த அன்பை வந்து நீங்கள் விரிவுபடுத்த போகிறீங்க. அப்போது நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேர்கிட்டையும் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னவோ அதை பற்றி நீங்கள் எல்லாருமே நினைக்க போகிறீங்க. இன்றைக்கி முழுசுமாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு பிடிச்சவங்கள்ட்ட இருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீங்கள் நினச்சி பார்க்க போகிறீங்க. ஒரு தாயாக இருந்தால் அந்த தாய்கிட்ட என்னென்னலாம் நல்ல விஷயம் இருக்குது, நீங்கள் நேசிக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச அந்த நேசிக்கக்கூடிய அந்த விஷயங்கள் என்னென்ன இருக்குது. ஒரு தந்தையாக இருந்தால், அல்லது ஒரு மகனாக இருந்தால், அல்லது ஒரு சகோதரியாக இருந்தால், அல்லது ஒரு சகோதரனாக இருந்தால், அல்லது ஒரு நண்பனா, அல்லது தோழியா, அல்லது ஒரு பொருளாக இருந்தால், இது எல்லாத்துலேயும் உங்களை நேசிக்கக்கூடிய, நீங்கள் நேசிக்கக்கூடிய உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்க போகிறீங்க. அதையெல்லாம் நினச்சி நீங்கள் ரொம்ப ஆனந்தமாக, மகிழ்ச்சியாக, எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது அது அப்படின்னு திரும்ப திரும்ப நீங்கள் நினைக்க போகிறீங்க. அவங்க கூட நீங்கள் இனிமேல் ஆத்மார்த்தமாக பேச போகிறீங்க. உங்களுடைய ஆத்மார்த்தமான எண்ணங்கள், அந்த உணர்வுகள் வந்து அவங்கக்கிட்ட, அவங்களும் அதே மாதிரி உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற அந்த உணர்வை வந்து அவங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். அந்த மாதிரியான உணர்வை உங்களுக்குள்ளே அதுவும் ஏற்படுத்தும். இதனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய இந்த அன்பு, இந்த காதல் அப்படிங்கிறது நான் எல்லாருக்கிட்டையும் விரிவாகிறப்ப உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதமான மகிழ்ச்சி நிலவுங்க. நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே அன்பை வச்சுருப்பீங்க. ஒவ்வொரு பொருள்கள் மேலேயும், உங்கள் வீட்டு மேலே, உங்களுடைய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள்கள் மேலேயும், அப்படி எல்லாத்துலேயும் இந்த அன்பு, இந்த காதல், நேசம் அதை கொண்டுட்டு போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது எல்லாத்தின் மீதும் உங்களுடைய அன்பு விரிவடையும் பொழுது அது எல்லாமே மகிழ்ச்சியாக உணர்வீங்க. அது எல்லாத்தையும் நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்றப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுற்றி ஒரு அற்புதமான அலை, அற்புதமான காந்தம், அந்த ஒரு சக்தி உருவாகுங்க. இதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன விரும்புகிறீங்களோ, எதெல்லாம் நடக்கணும்லாம் இவ்வளோ நாள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடக்கும். உங்களை சுற்றி நல்ல விடயங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்கும். உங்களை சுற்றி நல்ல மாற்றம் நிறைய நடக்கும். உங்களுடைய உறவுகளில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில், உங்களுடைய சுகாதாரத்தில், அடுத்து உங்களுடைய பொருட்கள் எல்லாம் நிறைய பொருள் வந்து சேரக்கூடியதாக இருக்கும்.
இப்படி எல்லாமே நடக்கும். ஏன்? நீங்கள் ரொம்ப ரொம்ப இப்போ அன்போடு இருக்கிறீங்க, எல்லாத்தையும் அன்பாக நேசிக்கிறீங்க, எல்லாத்திட்டையும் நீங்கள் காதல் கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நேசிக்கிறீங்களோ அந்த பொருள் எல்லாமே உங்களை நோக்கி ஈர்க்கிறீங்க. அது காரணம் என்ன, எப்படி அது எல்லாமே உங்ககிட்ட வருது அப்படின்னா, நீங்கள் அந்த பொருள்கள் மேலே உண்மையிலேயே நேசம் வைத்திருக்கிறீங்க, நேசம் கொண்டு இருக்கிறீங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, நீங்கள் விரும்புகிற பொருள் எல்லாமே உங்ககிட்ட வருது. அதுக்காக நாம் இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சி வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நமக்கு பிடித்த ஒவ்வொன்றுலேயும் இருக்கக்கூடிய என்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிந்தனை பண்ணுறது. ஓ, எவ்வளோ அற்புதமான பண்பு எங்கள் அம்மாட்ட இருக்கக்கூடியது, எவ்வளோ அற்புதமான பண்பு, எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, எவ்வளோ அன்பாக நடந்துக்கிறாங்க, என்னுடைய சகோதரன்ட்ட எவ்வளோ அற்புதமான பண்புகள் இருக்குது, எத்தனை விட்டு கொடுக்கக்கூடிய, இப்படி என்னென்னலாம் பண்புகள் இருக்கோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா அப்படியே நீங்கள் நினச்சி பார்க்குறீங்க. அப்படி நினச்சி பார்க்குறப்ப இன்னும் அவங்க மேலே அன்பு கூடும். நீங்கள் அதை பற்றி இருக்கிறதுனால இப்படி நல்ல விஷயங்களை நினைக்கிறதுனால உங்களுடைய மனசும் நல்ல அலைவரிசையை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்படி உங்களுடைய மனது வந்து நல்ல அலைவரிசையை வெளிப்படுத்துறதுனால உங்ககிட்டேருந்து வரக்கூடிய அதிர்வுகள் அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து இயற்கையாக இணைந்து செல்லக்கூடியதாக இருக்குங்க. இது வந்து நீங்கள் இதை வந்து இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் உடனே இதெல்லாம் என்னங்க இப்படியெல்லாம் பண்ணானே, இதை கேட்குறதுக்கே சில பேருக்கு சங்கடமாக இருக்கும். இதெல்லாம் எப்படி அப்படின்னா உங்ககிட்ட எதுலேயுமே அன்பு இல்லை, உங்ககிட்ட ஒரு நல்ல உணர்வுகள் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். நல்ல உணர்வுகளும் நல்ல சிந்தனையும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றமும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள்ட்ட இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் இன்னும் நிறைய இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க, நிறைய அன்பு, நிறைய விஷயங்களை படிச்சிருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஆனால் அதெல்லாம் இருக்குதா, பின்பற்றிட்டு இருக்கீங்களா? உங்களோட அந்த மாதிரியான உறவுகள் சுமூகமாக இருக்கிறாங்களா? உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வ வளம் நல்லா இருக்கா? உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கா? அப்படின்னு ஒரு வாட்டி நீங்கள் உங்களையே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஏதாவது பற்றாக்குறை இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய அன்பு இந்த இடத்துல பற்றாக்குறையாக இருக்குது, இங்கே ஏதோ அந்த அன்பு வந்து குறைவாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்படி அதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, எதில் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அதனால தான் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம பார்க்குற எல்லாத்தின் மீதும் நம்மளுடைய உண்மையான அன்பு, அந்த நேசத்தை வெளிப்படுத்த போகிறோம், அந்த காதலை நம்ம விரிவுபடுத்த போகிறோம். இப்படி காதலை நம்ம அதிகப்படுத்துறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, எல்லாத்தையும் நம்ம மனப்பூர்வமாக நேசிக்கிறோம். ஏன்னா நீங்கள் ஒரு காதலர்கள் பாருங்களேன், அவங்க ரெண்டு பேரும் வந்து அதுமாரி இருக்கிறப்ப எவ்வளோ நேரம் போனாலும் காத்திருக்கிற நேரமும் பெருசாக தெரியாது, பேசிகிட்டு இருக்க நேரமும் பெருசாக தெரியாது. அவங்க ஏதாவது வர்றதுக்கு தாமதமானாலோ இல்லை நம்ம போகிறதுக்கு சீக்கிரமாக எவ்வளோ தூரமாக இருந்தாலோ அந்த பாதைகள் இருந்தாலும் அதெல்லாம் தெரியறதில்லை. என்ன காரணம்? அந்த அன்பு வந்து ஆத்மார்த்தமான அன்பாக இருக்குது. அந்த அன்பு ஒரு ஆன்மாவோடு இணைந்த அன்பாக இருக்குது. அதனால தான் அப்படி இதே அன்பை நம்ம எல்லார்கிட்டையும் செலுத்த முடியும், இதே அன்பை நம்ம எல்லார்கிட்டையும் கொண்டு போக முடியும். அப்படி கொண்டுட்டு போகக்கூடிய மனநிலைக்காக தான் நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய நல்ல பண்புகளை, நல்ல விஷயங்களை நம்ம எண்ணி பார்க்குறோம்.
அப்படி நல்லது நாம் நினைக்க நினைக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மக்கிட்ட அந்த அன்பு பெருசாக வர ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக நாம் வந்து ஒரு ஆன்மா, நம்மளுடைய ஆன்மா வந்து இங்கே வந்திருக்குது. நம்ம எதுக்காக வந்திருக்கிறோம்? இங்கே இந்த உலகத்தில் வந்து நாம் ஒரு இன்னும் பிறவிகளை வாழ்ந்து இங்கே என்னென்னலாம் நம்ம நினச்சோமோ, என்னென்னலாம் எப்படி வாழணும்னு நினச்சோமோ, என்ன கேட்டுட்டு வந்திருக்கோமோ அதுபடி நமக்கு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஏற்றுக்க தயாராக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. அதுக்கு அடுத்தது நம்ம கூட இருக்கிற எல்லா ஆன்மாக்களும் அவங்களும் ஆன்மா தான். உருவம் தான் இங்கே ஆண் பெண் அப்படின்னு எடுத்திருக்காங்களே ஒழிய, ஆனால் அவங்கள நீங்கள் பார்க்குறது எப்படி பார்க்கணும்னா ஆன்மாவாகவே பார்க்கணும். அப்படி ஒவ்வொரு ஆன்மா, இப்போ உங்க ஒரு காதலி இருக்காங்க அப்படின்னா அந்த ஆன்மாவை எவ்வளோ அன்பாக செலுத்துவோம், அதே மாதிரி அந்த ஆன்மாவும் அப்படி தான் தெரியணும். அப்படி ஒவ்வொரு ஆன்மாவையும் அதுவாகவே நம்ம பார்க்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, ஒருத்தங்களை மாதிரியே நம்ம எல்லாரையுமே பார்க்குறோம் அப்படின்னா எப்படி காரணம்னா, இந்த புற உருவம் வந்து நம்மள்கிட்ட மறைஞ்சிடுது. அக உருவம், அகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா மட்டும்தான் நமக்கு கண்ணுக்கு தெரியுது, அந்த உயிர் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. அப்படின்னா எல்லார்கிட்டையும் நம்ம அன்பு செலுத்தக்கூடிய அந்த தன்மையும் ஒரே மாதிரியாக வந்துருங்க. அப்படி ஒரே மாதிரியாக வர்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வாழ்க்கையில் எல்லா உயிரினங்களுமே சின்ன உயிரினமாக இருந்தாலும் அதுவும் நம்ம பாவ புண்ணியம் எல்லாமே பார்ப்போம். அது நல்லா இருக்கணும்னு நினைப்போம். அதன் மீது நம்ம அன்பு செலுத்துவோம். எல்லா உயிரினங்கள் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சூழல்கள்லையும் அன்பு செலுத்துவோம். அதனால அந்த உயிரினங்கள்லாம் இன்னும் சிறப்பாக வாழக்கூடியதாக இருக்கும். இதனால உங்களை சுற்றி ஒரு நல்ல அலைவரிசையை நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க. இப்படி இந்த அன்பை நாம் இன்றைக்கி ஒரு பயிற்சி என்ன அப்படின்னா, நம்ம பார்க்குற எல்லா விஷயங்கள்லையும் இருக்கக்கூடிய நல்லதை போற்றுவோம், நல்லதை நேசிப்போம், அதையே நம்ம பேசுவோம், அதை பற்றியே சிந்தனை பண்ணுவோம். இந்த ஒரு நிகழ்வோட இந்த வீடியோ நம்ம நிறைவு பண்ணுறோங்க. நாளைக்கு இன்னொரு தகவலோட உங்களோட சந்திக்கின்றேன். நன்றி. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள்.